வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இன்றைக்கி ஒரு பருப்பு கறி பண்ணிக்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு மசாலா முதல்ல ஒன்று அரைச்சிக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு அரை மூடி கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். இங்கே கொப்பரை தேங்காய் இல்லைன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, பச்சை மிளகா மட்டும்தான் காரம், மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. இதோடைய ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மூணு வெங்காயமும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். இது சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறணும், அது வரைக்கும் நீங்கள் வதக்கினா போதும். ரொம்ப கலர் மாற வேண்டாம், ஒரு பாதி கலர் மாறினா போதும். நல்லா இது வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இந்த ஃப்ளேவரை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் வந்து மஞ்சப்பொடி சேர்க்க போகிறோம். மஞ்சப்பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம், மிளகாப்பொடியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இல்லை நான் கொஞ்சம் காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காய், குடமிளகாய், அவரைக்காய், நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காலிஃப்ளவரு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட்டு எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இந்த மசாலாவில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டிக்கோங்க. இப்போ இந்த காய்கறிக்கு வேண்டியது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தேங்காயில் கூட உப்பு போட்டிருக்கோம், அதனால் ஜாஸ்தி உப்பு ஆகிடக்கூடாது. அதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாடோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த காய்கறிலாம் வேகிறதுக்கு. இது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வெந்ததுன்னா ஏழு எட்டு நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா வெந்துடும், எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நமக்கு பார்க்கும்போது தெரியுது நல்லா வெந்திருக்குன்னு. நான் வந்து கால் கிலோ துவரம்பருப்பு, இதில் எதுவுமே போடல, வெறும் பருப்பு மட்டுமே போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். ஓ நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். மாவு மாவாக வே வெந்துருச்சு. அப்போ அதை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா உதிரியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இங்கே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் பண்ணிடலாம், எந்த வேலையும் கிடையாது. எல்லாத்தையும் நறுக்கி போட்டு தாளித்து இந்த பருப்பை கலந்துடணும், அவ்வளோதான். துவரம் பருப்பில் செய்கிறோம், துவரம் பருப்பில் தான் செய்யணும், நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க, கட்டிகளே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பெரிய தக்காளி நல்லா பெரிய பெரிய துண்டாக நான் கரைக்கி போட்டிருக்கேன். இப்படி தான் போட்டுக்கோங்க. இதை போட்டு நீங்கள் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. மேலோட்டம் இது வெந்தால் போதும். நீங்கள் நல்லா இதை வதக்கும்போது கலர் மாறிடும், இந்த பருப்போட கலர் மாறிடும். பருப்போட கலர் மாறக்கூடாது, அதே கலரில் தான் இருக்கணும். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை தோ போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா தேங்காய், அந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். இதையும் நம்ம சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. இதுக்கப்புறம் கூட கொஞ்சம் பொருள் சேர்க்கணும். அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் கொத்தமல்லியோட கூட நிறுத்திடலாம். இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன். அரை அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் உங்களுக்கு வேணும்னா இதெல்லாம் ஆப்ஷனல் தான். எனக்கு இந்த டேஸ்ட்டெல்லாம் வேணும்னு நான் சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா, இல்லாட்டி நீங்கள் கொத்தமல்லியோடையே நிறுத்திடலாம். மேலே வந்து ஒரு ஸ்பூன் பெருங்காயம், அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பு நம்ம சிம்மில் வச்சாச்சு. எப்போ வச்சோம்னா கொத்தமல்லி போட்டோம்ல அப்பயே சிம்மில் வச்சுட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்குது இந்த கறி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி சாப்பிட்ணுன்னா கொஞ்சமாக சாப்பாடு போட்டுக்கணும். இந்த பருப்பு கறியை நிறையா வச்சுக்கணும். அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.